ஆ சொல்லுங்க சார்.
தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் அருகே இருக்கக்கூடிய அரியநாயபுரம் என்கிற கிராமத்திலே பதினோராம் வகுப்பு பள்ளி மாணவன் தேவேந்திர ராஜா மீது கடந்த பத்தாம் தேதி சாதி வெறி கும்பல் மிக கொடூரமான முறையிலே கொலைவெறி தாக்குதல், சாதி வெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். ஏற்கனவே கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்குநேரியிலே பள்ளி மாணவன் சின்னத்துறை மீது இதே இதே போன்ற ஒரு சாதி வெறி தாக்குதல் சாதி வெறி கும்பல் நடத்தியது. ஒவ்வொரு போராட்டத்திலும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக தமிழ் புலிகள் கட்சி போராடி வருகிறது. ஆனால் அரசு அந்த சட்டத்தை தீவிரப்படுத்தி வருகிறதோ இல்லையோ, தமிழ்நாட்டில் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் சாதி வெறி கும்பல் சாதி வெறி ஆட்டத்தை தீவிரப்படுத்தி வருகிறார்கள். இதை தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகத்துறையும் காவல்துறையும் சாதி வெறி கும்பலை தடுப்பதற்கு, இந்த சாதி வெறியாட்டங்களை தடுத்து நிறுத்துவதற்கு அக்கறையோடு செயல்பட வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் வடித்து கொடுத்த இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்றி அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு மதிப்பளித்து இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் நிர்வாகத்துறையும் காவல்துறையும் இந்த சாதி வெறியாட்டங்களை, பட்டியல் மக்கள் மீதான நடைபெறுகிற அந்த தாக்குதலை தடுப்பதற்கு மிகுந்த அக்கறையோடு செயல்பட வேண்டும். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும். பள்ளி மாணவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த சாதி பாகுபாடை களைவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கல்வி தொடர்பாக நீதியரசர் சந்துரு அவர்கள் கொடுத்த அறிக்கையை தமிழக அரசு பின்பற்ற வேண்டும் என்று கேட்டு கேட்டுக்கொள்கிறோம். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று, அவர்கள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும் என்று இந்த தமிழக அரசை இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழ் புலிகள் வலியுறுத்துகிறோம்.
பேர் சொல்லிடு.
பேரறிவாளன், தமிழ் புலிகள் கட்சி பொதுச் செயலாளர்.
உங்கள் மைக்.